மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, திருக்கைலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகள் போற்றி. காருண்யத்து இரங்கல் திருச்சதகத்தில் காருண்யத்து இரங்கலுங்கிறதுல தரிக்கிலேன் காய வாழ்க்கைங்கிற அறுபத்தோராவது மந்திரம் முடிக்கலை, பாதியில் இருக்குது. ஆமாம், விளக்கத்தில் பாதி சொல்லியிருக்கிறோம். விளக்கத்தில் எது வரைக்கும் சொன்னோம்னா ஒரு பக்கத்தில் இருக்கிற செய்தி மட்டும் சொல்லி முடிச்ச. திருவாசகம் திருச்சதகம் அறுபத்தோராவது மந்திரம் தரிக்கிலேன் காய வாழ்க்கை. போற்றி என்ற சொல் வணக்கம் என்ற பொருளையும் தரும், காக்க என்ற பொருளையும் தரும். சிலப்பதிகார உரையில் போற்றி என்ற சொல்லுக்கு போற்றுக என்று பொருள் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அறுபத்தி ஓராவது மந்திரத்தில் போற்றி என்பதற்கு வணக்கம் என்று பொருள் கொள்ளாமல் காக்க வேண்டும் என்று பொருள் கொள்ள வேண்டும். மற்ற மந்திரங்களில் வேணா வணக்கம்னு பொருள் சொல்லுங்கிறாரு. மந்திரத்தை பார்த்துக்கிட்டே எழுதுங்க. மந்திரத்தில் வானம்ங்கிற வார்த்தை இருக்கா? மந்திரத்தை பார்த்துக்கிட்டே எழுதுங்க. வானம்ங்கிற வார்த்தை இருக்கா மந்திரத்தில்? வானம்ங்கிறதுக்கு பொருள் எழுதுங்க. வானம் என்ற சொல்லுக்கு ஞான ஆகாயம், அருள்வெளி, தகர ஆகாசம், நுண்ணிய ஞான பரவெளி என்று பொருள் சொல்லலாம். நுண்ணிய ஞான பரவெளி. யோகத்துக்கே இன்னொரு பேர் தகர வித்தை. யோகத்துக்கு இன்னொரு பேர் தகர வித்தை.
தகரம்னா அகத்தை குறிக்கக்கூடியது. இந்த அருள்வெளியில இறைவன் எவ்வளவு நாளாக இருக்கிறாரு? அருள்வெளியில இறைவன் எவ்வளவு நாளாக இருக்கிறாருன்னு கேட்டேன். அதனால இந்த இடம் இந்த மந்திரத்தில் இறைவனை விருத்தனேன்னு சொல்றார். பழமை, அருள்வெளியில் இறைவன் இருக்கின்ற பழமை கருதி இறைவனை விருத்தன் என்றார். தடுத்தாட்கொண்ட புராணத்தில் முப்பத்தி ரெண்டாவது மந்திரத்தில் மூத்த வடிவேயோ, இறைவன் வயசான வேடத்தில் வர்றார்ல, மூத்த வடிவேயோ என்ற இடத்துல இறைவனுடைய பழமையையும் சேர்த்து பேசுறார் சேக்கிழார். இறைவனுடைய முதிய வடிவத்தை எல்லோரும் காண முடியாது. சுந்தரருக்கு வந்த மாதிரி நமக்கெல்லாம் வரமாட்டார். அதனால இறைவனை விடலையேனார். பண்டிதமணி உரை நிறையா பேசினாதான் உரை எப்படி என்ன எழுதுனீங்க? நம்மெல்லாம் யாரை பார்க்க முடியாது? இறைவனை வயசானவனா நம்ம பார்க்க முடியாது. சுந்தரரை தடுத்தாழ்வதற்காக இறைவன் வயசான வேடத்தில் வந்தார். உங்களுக்கெல்லாம் வருவாரா? டெய்லி உங்கள் வீட்டுக்கும் வருவாரா? அதனால இறைவனை என்ன சொன்னார்? விடலை என்று சொன்னார். தமிழ் இலக்கணப்படி விடலைன்னா பதினாறு முதல் முப்பது வயசு. இதனை எவ்வனம்னு சொல்லுவாங்க இந்த பருவத்தை. பண்டிதமணியுடைய ஆராய்ச்சி பாருங்க, நமக்கும் இறைவனுக்கு என்ன வேறுபாடு அப்படின்னு கேட்குறாரு. இறைவனுக்கும் நமக்கு என்ன வேறுபாடுன்னா, நாம் இருபது வயசுக்காரங்களாக இருந்து இளமையிலிருந்து ரொம்ப குழந்தை பருவத்துக்கு வந்து வாலிப பருவத்துக்கு வந்து முதுமை பருவத்துக்கு போகிறோம். குழந்தை பருவம், வாலிப பருவம், முதுமை பருவத்துக்கு போகிறோம். ஆனால் இறைவன் விருத்தனாகி பாலனாகி இறைவன் வர்றாரு. பாலனாகி விடலையாகி கிழவனாதல் மக்கள் இயல்பு, கிழவனாகி பின் காளையாய் பிறகு மடலையாவது இறைவன் இயல்பு. எவ்வளோ அழகாக சிந்திச்சிருக்கிறார். நம்ம குழந்தையா இருந்து வாலிபனாக விடலையாக இருந்து வயசானவங்களா மாறுறோம். இறைவன் வயசனாக இருந்து விடலையாக இருந்து குழந்தையாக மாறுறார். இது நடந்திருக்குது திருவிளையாடல் புராணத்தில். திருவிளையாடல் புராணத்தில் ஒரு கதை இருக்குது. வயசானவனாக வர்றாரு, வாலிபனாக மாறுறாரு, குழந்தையாக மாறுறாரு. இது யாருக்கு முடியாது? நமக்கு முடியாது. அது அழகா எவ்வளோ அழகாக சிந்திச்சிருக்கிறாரு, அழகான சிந்தனை. அடுத்தது, இந்த இளமை முதுமையை வைத்துக்கொண்டு இறைவனை மனிதர்களைப் போல கருதிவிடக்கூடாது. அதனால் ஒப்பில் ஒருத்தனேனார். இந்த ஒப்பில் ஒருத்தனே என்பது இறைவனை மக்களோடு ஒப்பிட்டு கூறினார். தேவர்களோடு இறைவனை ஒப்பிடும்போது உம்பர் தம்பிரான் என்றார். மக்களோடு ஒப்பிடும்போது ஒப்பில் ஒருத்தன், தேவர்களோடு ஒப்பிடும்போது உம்பர் தம்பிரான் என்றார். விண்ணோர் முழுமுதல் என்று சொல்லுவது அதுதான். தேவர்களுக்கு தலைவனாயிருந்தாலும் அவர்களால் சிவனை காண முடியாது. ஆனால் சிவன் மக்களுக்கு எளியனாக இருக்கிறான். மக்களுக்கு எளியன் என்பதனால் தில்லை நிறுத்தனே என்று சொன்னார். இறைவன் நடனம் புரிவது உயிர்களுக்காக. அதனால் எங்கள் நின்மலா என்று சொன்னார். பொதுவாக நாம் நின்மலன் என்றால் அழுக்கற்றவன்னு சொல்லுவோம். பண்டிதமணி இந்த இடத்துல வித்தியாசமாக சொல்றார். சுயநலம் என்ற அழுக்கில்லாதவன்கிறார். சுயநலம் என்ற அழுக்கில்லாதவன்.
இந்த மந்திரத்தில் ஏழு முறை இறைவனை விழித்தார். விழித்தார்னா அழைக்கிறது. விழித்தல் என்றால் அழைத்தல் என்று பொருள். தாய் என்பது தமிழில் பெயர் சொல், தாயே என்பது விழிச்சொல். தம்பி என்பது பெயர் சொல், தம்பி என்பது விழிச்சொல். ஆங்கிலத்தில் அதைத்தான் காலிங் அப்படின்னு சொல்கிறோம். காலிங்னா அழைத்தல். ஏழு முறை விழித்தார், எட்டு முறை காத்தருள்க என்று வேண்டுகிறார். அது சொல்றாரு, அழைப்பதை விட காப்பையே மிகுதியாக வேண்டுகிறார். அழைப்பு ஏழு, காப்பு எட்டு. அழைப்பதை விட காப்பதையே விரும்புகிறார். ஆமா, இப்படி படித்தாதான் சைவம். இதில் என்ன பிரயோஜனம்னா அது படித்து பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். திருமூலர் பக்கத்தில் நின்று யோசிச்சிங்கன்னா எல்லாம் புரிஞ்சிடும். ஒரு வருஷத்துக்கு ஒரு பாட்டு எழுதினவருங்கிற சைவத்தில் யார் அவர் செய்து காட்டியிருக்கிறாரு? அப்போ தான் இவனுங்க நிதானமாக வேலை செய்வானுங்கன்னு சொல்லி தான் அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, வருஷத்துக்கு ஒரு பாட்டே அவர் எழுதி காட்டியிருக்கிறார். அவர் திருமூலர் சொல்ல வந்த செய்தி, பதறாதீங்க, அவசரப்படாதீங்க, பரபரப்பு இல்லாமல் சைவம் பண்ணுங்கிறத தான் திருமூலர் செய்து காட்டியிருக்கிறார். திருமந்திரத்துக்கு எழுத ஒரு வருஷம், திருவாசகம் எழுத ஒரு நாளைக்கு ஒரு பதிகம் அப்படியெல்லாம் யோசிக்கக்கூடாது. அதெல்லாம் இறைவனுடைய திருவருள். திருமந்திரத்தை விட திருவாசகம் உயர்ந்தது என்றோ ஒன்றுக்கொன்று உயர்ந்தது தாழ்ந்தது என்றோ சொல்லலாம் கூடாது. அவங்களுக்கு இறை திருமூலருக்கு கொடுக்கப்பட்ட காலம் அதிகம், அதனால் அப்படி எடுத்துக்கிட்டார். ஞானசம்பந்தருக்கு கொடுக்கப்பட்ட காலம் மிக குறைவு, அதனால் வேகமாக செஞ்சுக்கிட்டார். வேல்யூ என்ன தான் எல்லாத்துக்கும் ஒன்று தான். ம் இந்த மந்திரத்தில் சங்கரன் முதலிய விழிகளும் போற்றிகளும் இறைவனுடைய கருணையை அடிப்படையாக கொண்டது. எனவே இது என்ன தலைப்பில் வருது இந்த பத்து மந்திரம்? எனவே இது காருண்யத்து இரங்கல். காருண்யம்னா இரக்கம், கருணை. திருச்சதகத்தில் நூறு மந்திரத்துக்கும் ஒரு தலைப்பு உண்டு, பத்து மந்திரத்துக்கு ஒரு தலைப்பு உண்டு. பத்து மந்திரத்துக்கு என்ன தலைப்பு? இறைவனுடைய கருணையை பேசுகிறார். பிறகு நூறு மந்திரத்துக்கும் ஒரு தலைப்பு இருக்குது, அதுவும் இதில் போய் பொருந்துதான் பார்க்கணும். நூறு மந்திரத்துக்கு என்ன தலைப்பு? பக்தி வைராக்கிய விசித்திரம். திருச்சதகம் நூறு பாட்டுக்கும் ஒரு உள்தலைப்பு இருக்குது, பக்தி வைராக்கிய விசித்திரம். இந்த பத்துக்குள்ள தலைப்பும் பொருந்துதான் பார்க்கணும், நூறுக்குள்ள தலைப்பும் பொருந்துதான் பார்க்கணும். இதில் பக்தி இதில் பக்தி எப்படி பொருந்தி இருக்குதுன்னா, இறைவனை போற்றுவதனால் பக்தி இருக்கிறது. தரிக்கிலேன் காய வாழ்க்கை என்று சொன்னதுனால வைராக்கியம் இருக்கிறது. வைராக்கியம்னா பற்று இல்லாமல் இருக்குது. இப்போ நீத்தல் விண்ணப்பம்னா நீத்தல் விண்ணப்பத்துக்குரிய அந்த கான்செப்ட் மட்டும் பொருந்தினா போதும். சதகத்தில் அப்படி கிடையாது. அந்த பத்துக்குரிய கான்செப்டும் அடாப்ட் ஆகணும், நூறுக்குரிய கான்செப்டும் அடாப்ட் ஆகணும்.
நூறுக்கு
சில மந்திரங்கள்ல அந்த நூறுக்குரிய கான்செப்ட் இருக்காது, இல்லைன்னா விட்டுறணும், இருந்தால் சொல்லணும். இப்போ இந்த மந்திரத்தை பொறுத்தளவில் பத்துக்குரிய காரணியத்துரங்களுக்கு சம்பந்தமான சம்பந்தமும் இருக்குது, பக்தி வைராக்கிய விசித்திரமும் இருக்குது.
நூறு.
போற்றி என்று சொல்வதனால பக்தி, தரிக்கிலேன் காய வாழ்க்கைன்னு சொல்வதனால எனது வைராக்கிய விசித்திரம் இருக்கிறது. அடுத்த மந்திரம் ஐம்பத்தி அறுபத்தி ரெண்டாவது மந்திரம்.